ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். தினபலன் இன்னைக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை, சோபகிருது வருஷம் ஆடி மாதத்தின் கடைசி நாள், முப்பத்தி ரெண்டாவது நாள் இன்னைக்கு. இன்றைக்கி ராத்திரி, அதாவது நாற்பத்தி நாலு நாழிகை நாற்பத்தி அஞ்சு நாழிகை வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ராத்திரி ஒரு அதாவது நாளைக்கு அர்லி மார்னிங் ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு வந்து சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போய்டுறார். ஆவணி மாதம் பிறகிறது. இன்றைக்கி ஆடி மாதத்தின் கடைசி நாள். இன்றைக்கி வியாழக்கிழமை. ராகு காலம் அப்படின்றது ஒன்றரை மூணு மத்தியானம், யமகண்டம் ஆறு ஏழரை, குளிகை ஒம்பது பத்தரை. இன்றைக்கி வார சூலம் பார்த்தாலேயானால் இன்றைக்கி தெற்கு பக்கம் சூலம். ஒருவேளை நீங்கள் வந்து அந்த பக்கமாக வந்து பிரயாணம் போக வேண்டி இருந்ததுன்னா ஒரு ட்ராப் எண்ணெய் மட்டும், நல்லெண்ணெயோ நல்லெண்ணெய் மெயின்லி ஒரே ஒரு ட்ராப் எடுத்து தலையில் உச்சந்தலையில் மட்டும் தடவிண்டு போகும். உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு தடங்கல்களும் வராமல் இருக்கும் இந்த வார சூளையினால். சரி, இன்றைக்கி வந்து பார்த்தாலேயானால் அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலாம், அஞ்சரை அஞ்சே முக்கால் வரலாம் இருக்குது பிரதமை திதி. அதற்கு பிறகு த்விதியை. சந்திர பகவான் மக நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி சாயந்தரம் வரலாம் ஒரு ஏழு மணி வரலாம் இருக்கார். மகம் அடுத்தது பூர்வ நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி, சுக்கிர பகவானினுடைய நட்சத்திரம், நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு, குருவாரம். சரி, இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மாதம் பிறக்கும் பொழுதும் பார்த்தாலேயானால் மாதத்தினுடைய சூரியனுடைய நிலைமை போட்டிருப்பா. சூரியன் வந்து இந்த மாதம் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்றத போட்டிருப்பா. பகல் பொழுது அப்படின்றத வந்து அகஸ்ட்னு குறிப்பிட்டிருப்பா. இந்த மாதத்தில் முதல் நாள் பார்த்தாலேயானால், அதாவது ஆவணி மாதம் இல்லை ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு புள்ளி ஜீரோ ஆறு அப்படின்னு போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு ஒரு நாளைக்கும் வந்து பத்து மினிட்ஸ் கம்மியாகிட்டே வரும். அது வந்து கடைசியில் வரும்பொழுது இப்போ இன்றைக்கி வந்து முப்பத்தி ரெண்டாம் தேதி பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ்னு போட்டிருக்கும். அதாவது ஆறே ஆறு வினாழிகை மட்டும்தான் வந்து சூரிய பகவான் கடகத்தில் இருக்கார். அதற்கு பிறகு வந்து இதுக்கு போடுறார்.
அதாவது லக்னம் பா மாறிடுறது. அதற்கு பிறகு வந்து அவர் இதுக்கு போயிடுவார். அதாவது சூரியன் உதைக்கும் பொழுது ஆறு நாழிகை இருக்கார். அந்த ஆறு நாழிகை கழிச்சதுக்கப்புறம் சிம்மத்துக்கு போயிடுறார். இது எதுக்கு உபயோகப்படும்னு லக்னம் குறிக்கிறதுக்கு உபயோகப்படும். ஏன்னா இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா இப்போ கார்த்தால வந்து சூரிய உதயம் என்ன அப்படின்றது தெரிஞ்சதுன்னா அன்னைக்கு சூரியன் வந்து எவ்வளவு எவ்வளோ நாழிகை எவ்வளோ வினாழிகை வந்து அந்த ராசியில் இருக்கார். அதாவது இப்போ கடக மாதம்னா கடக ராசியில் இன்றைக்கி முப்பத்தி ரெண்டாம் நாள் அன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா கார்த்தால ஒரு எட்டு மணிக்கு பிறக்கிறது அப்படின்னா சூரிய உதயத்திலிருந்து எத்தனை நாழிகை இன்றைக்கி வந்து சூரிய பகவானுக்கு வந்து அந்த கடக ராசியில் எவ்வளவு நேரம் அவர் இருக்கார், இன்றைக்கி நாள் பிறக்க பிறந்ததுலேருந்து எவ்வளோ நாள் இருக்கார், அதனால் நாழிகையை கூட்டி அதன் வழியாக எந்த அளவுக்கு நாழிகை வருதோ அது லக்னம் கரெக்ட் கொடுக்கக்கூடிய டைம் வந்து கரெக்டாக இருக்கும். இதுதான் வந்து ஒரு கரெக்ஷன்ஸ், லக்ன கரெக்ஷன்ஸ். சந்தி வராமல் இருக்கணும். சந்தியாக இருந்ததுன்னா என்னன்றதை திருப்பியும் ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு லக்ன சந்தியோ, அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கு உண்டான லக்னத்திற்கு உண்டான சந்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நட்சத்திர சந்தி உண்டு. நட்சத்திரத்திலேயே வந்து பாத சந்திகள் உண்டு. இந்த மாதிரியான சந்திகள் வரும்போது என்ன ஆகும்னா, பாத சந்திகள்லாம் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, பெரிய நட்ச அதாவது திசைகள் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இப்போ எடுத்துக்காட்டால் இன்றைக்கி வந்து பூர்வ நட்சத்திரம் மத்தியானத்தில் மே சாயந்தரத்துக்கு மேலேன்னு பார்த்தாலேனால், அப்போ பூர்வ நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது முதல் பாதமாக ரெண்டாவது பாதமாக, முதல் பாதத்துக்கு வந்து பார்த்தாலேனால் பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் வந்து அந்த குழந்தைக்கு பிறந்ததுலேருந்து இது இருக்கும், அதாவது தசை இருக்கும். ஏன்னா நாலு பாதங்கள். முதல் பாதமாக இருந்ததுன்னா பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம், ரெண்டாவது பாதமாக இருந்தால் பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம், மூணாவது பாதமாக இருந்ததுன்னா அஞ்சுலேருந்து பத்து வருஷம், நாலாவது பாதமாக இருந்ததுன்னா பூஜ்ஜியத்திலிருந்து அஞ்சு வருஷம். அவளுக்கு வந்து இருப்பு இருக்கக்கூடிய, அதாவது பிறந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய தசை இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த தசா சந்தி வரக்கூடிய காலகட்டங்கள் வரும். எப்படின்னா, இந்த தசா வந்து முதல்ல வந்து இப்போ குழந்தை பிறக்கிற நேரத்தில் வந்து அது எந்த திசையில் பிறக்கிறதோ அந்த திசையிலேயே பாத சந்திகள் வரும். முதல் பாதத்துக்கும் ரெண்டாம் பாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வினாடிகள் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட போடும்பொழுது அவள் என்ன சொல்லியிருப்பா, அவங்களுக்கு வந்து இருப்பு வந்து கிட்டத்தட்ட சுக்கிர தசையில் வந்து இருபது வருஷத்துக்கு பதினெட்டரை வருஷம் இருக்குதுன்னு சொல்லியிருப்பார். இன்னொரு ஜோசியக்காரர்கிட்ட போகும்போது அவர் வந்து பதினாறரை வருஷம் தான் இருக்குதுன்னு சொல்லியிருப்பார். ரெண்டுமே முதல் பாதத்தில் தான் வரும். ரெண்டு வருஷம் டிஃப்ரென்ஸ் வந்துடும். இந்த டிஃப்ரென்ஸ் எங்கே அடிபடும் அப்படின்னா, சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை, அதாவது சுக்கிரன் முடிஞ்சு சூரிய தசை வரும்போது சூரிய தசை ஆறு வருஷம், இதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை ஆறு வருஷம். இப்போ பதினாறு பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷம்னு சொல்லக்கூடிய இருப்பு இருக்கிறவாளுக்கு பார்த்தோன்னா, இப்போ அந்த குழந்தைக்கு வயசு வந்து இருபத்தி ரெண்டு வயசு அப்படின்னு வச்சுனோன்னா நாலு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு மூன்றைலேருந்து நாலு வருஷம் சூரிய தசை முடிஞ்சிருக்கணும். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, இன்னொருத்தர் வந்து பதினாறரை வருஷம்னு சொல்கிறார் இல்லையா, அதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஆறரை வருஷம் முடிஞ்சிடும். அப்போது சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசைக்கு போயிடும்.
அதனால் வந்து ஒரு திசையே மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம். இதைத்தான் இதனால தான் வந்து நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது, தசா சந்தியாக இருந்தாலும் சரி, நட்சத்திரத்திலேயே ஒரு பாதத்துக்கும் அடுத்த பாதத்துக்கும் உண்டான சந்திகளாக இருந்தாலும் சரி, அந்த டைம் அக்யூரஸின்றதை ரொம்பவும் முக்கியமாக பார்க்கணும். சரி, இன்றைக்கி இந்த டைம் அக்யூரஸியில் வந்து சூரியனுடைய இருப்பு எவ்வளவு அன்றைய நாளில் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு பிறந்த நேரத்தையும் வந்து கரெக்டாக குறிக்கணும். பிறந்த இடத்தினுடைய லாட்டிடியூட் லாஞ்சிடியூட் என்ன அப்படின்றதையும் குறிக்கணும். அதன் வழியாக நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை போடுவோமேனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வரக்கூடிய பலன்கள் அத்தனையும் உண்மையாக இருக்கும். சரி, இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி வந்து சந்திராஷ்டமம் வந்து இன்றைக்கி மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா சந்திர பகவான் இன்றைக்கி ஃபுல் டே வந்து இதிலேயே இருக்கார், அதாவது சிம்ம ராசியிலேயே இருக்கார், மக நட்சத்திரமும் பூர்வ நட்சத்திரத்துலேயே இருக்கார். அதனால் வந்து சந்திராஷ்டமம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக இன்றைக்கி வந்து த்விதியை வேறு, கண்டிப்பாக ஒரு பச்சரிசியோ இல்லை ஒரு நெல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு தானமாக கொடுத்துட்டு வர்றது ரொம்ப உங்களுடைய சந்திராஷ்டம தாக்கத்திலிருந்து உங்களை காப்பாற்றும். சரி, இப்போ வந்து இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். மேஷத்தில் வந்து ராகு பகவானும் குரு பகவானும், கடகத்தில் வந்து சூரியன், சிம்மத்தில் வந்து சந்திர பகவான், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், துலாத்தில் வந்து கேதுவும், பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்தை வந்து கரெக்ஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உண்டான எளிய பரிகாரங்கள் என்னன்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பாக்யாதிபதி, பாக்யஸ்தான அதிபதி அவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். பாக்யஸ்தானத்தையும் பார்க்குறார், பெரிய விசேஷம். எதை தொட்டாலும் பணவரவு எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். முன்னோ மூதாதையர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண ஒப்பந்தம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு கண்டிப்பாக பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா திருமணம் க இப்போ நிச்சயமாக நடந்தே தீரும். இப்போ ஆடி மாதத்தோட கடைசி நாள் ஆயிடுத்து, நாளையிலேருந்து ஆவணி மாதம் வந்துடுறது. நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரும். இன்றைக்கி சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது. குரு சந்திர யோகம், குருமங்கள யோகம் இருக்குது. எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருக சீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். திக்பலத்தில் இருக்கார், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவானோட சேர்ந்து சந்திர பகவானும் இருக்கார் இன்றைக்கி. அது தவிர வந்து பரிவர்த்தனை யோகம் வேறு அமையிறது. மூணு நாலு பரிவர்த்தனை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் மூலியமாக அபரிமிதமான ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். புதுசாக வியாபாரம் இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் தாய்கிட்டேருந்து வந்து ஒரு பத்து ரூபாயாவது வாங்கிட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. தாயாருக்கு வந்து ஒரு நெய் விளக்கு போடுங்க. கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி உங்களுடைய ரெண்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ரெண்டு மூணு அதிபதிகள் பரிவர்த்தனை அப்படின்றதுனால பண வரவு அபரிமிதமாக இருக்கும். இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மாமன் முறையினால் நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய நாளாக இருக்கும். புதிதாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கடகராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்றதற்கு சமம். என்ன எந்த காரியத்தை நினச்சிங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி, பணவரவு அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே நந்தீஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றது நல்ல ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி, மகம்பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனை இல்லை, ஆட்சி பெற்றதற்கு சமம். சூரியன், செவ்வாய், சந்திரன், அது தவிர குருவினுடைய பார்வை எல்லாம் ஏற்றத்தில் இருக்குது. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அபரிமிதமான ராஜயோகம். அதாவது உங்களுடைய யோகாதிபதிகள் அனைத்தும் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய ஏற்றம். எதை தொட்டாலும் பணம் வரும், கவலைப்பட தேவையில்லை. வாழ்வில் நல்ல ஒரு சுகமான காலகட்டமாக இந்த காலகட்டமாகவே இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. நரசிம்ம பெருமாளை அதாவது பாடலாத்ரி நரசிம்மர்னு சொல்லக்கூடிய சோளிங்கருக்கு போய் போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு. கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கன்னி ராசி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். குரு பகவானால் பார்க்கப்படுறார். குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டு பன்னெண்டு பார்வையிடுறது பெரிய விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். பன்னெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம், நல்ல ஏற்றம் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் செய்வீங்க, சுலப செலவுகளாக இன்றைக்கி இருக்கும். பணவரவு அபரிமிதம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க, கையில் ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. துலா ராசி சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி பதினொன்று பத்து பதினொன்று அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அடையிறது ரொம்பவும் விசேஷம். தொழிலில் அபரிவிதமான ஏற்றம், எதை தொட்டாலும் பணம் வரும். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் புதுசாக வரும். இன்றைக்கி திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடியவா நிச்சயமாக இருக்கும். நாளைக்கு போய் ஆவணி மாதம் எல்லாத்தையும் நல்லபடியாக ஃபிக்ஸ்அப் பண்ணிட்டு வந்துடலாம். திருமணத்தை ஈஸியாக இப்போ நடத்திடலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. செட்டி புண்ணியத்தில் ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தியை கொடுப்பார். திடீர் பணயோகம் வரும். புது தொழிலெல்லாம் வந்து வெறும் வெற்றியை ஏற்படுத்தும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதாவது வண்டியில் போகும்போது ஜாகிரதையாக போங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வந்து மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திருவேற்காடு அம்மனுக்கும் போயிட்டு வாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான், பதினொன்றில் கேது பகவான். திருவேற்காடு அம்மனை போய் சேவிச்சுட்டு வாங்க. ராகு ராகு பகவான் மூலியமாக நல்ல ஏற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் உண்டு. வியாழக்கிழமை வேறு. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல, அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல, ஒன்பதாம் அதிபதி இன்றைக்கி பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். பெரிய ஏற்றம். ஒன்று அஞ்சு ஒம்பது இதெல்லாம் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம் இருக்குது.
பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும். எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். நீங்கள் நினைச்ச காரியங்கள் அனைத்தும் முடிவு பெறும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை அவருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க. கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி உத்திராடம் திருவோணம விட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரகதியாக இருக்கார். இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார் சிம்மத்தில். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகிக்காதீங்க, கஷ்டத்தை கொண்டு போய் விட்டுரும். இன்றைக்கி வந்து அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரரை வணங்கிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு கையில் ஒரு குங்கும நிறம் வச்சுக்கோங்க, அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான், பரிவர்த்தனை பெற்ற ஆட்சி பெற்ற சூரிய பகவான், அது வேறு. குரு பார்வையில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்காலும் கண்டிப்பாக திருமணம் ஆகும். வேலையில் ஒரு பெரிய அபிவிருத்தி வரும், மாற்றம் வரும், உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாள் குபேரர் சன்னதியை போய் சேவிச்சுட்டு வாங்க. குபேரர் போய் சேவிச்சுட்டு வாங்க. வண்டலூர் பக்கத்தில் இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். கையில் வந்து ஒரு கோல்டன் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சூரிய பகவான் ஆட்சி பெற்று போனதுக்கு சமம். பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல பெரிய ஏற்றம் இருக்கும். புதுசாக உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் வரும். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு நல்ல ஏற்றமான நாளாக இருக்கும். இன்றைக்கி ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு வெத்தலை மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.